அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாமரக்குளத்தில் வந்து நம்ம சிங்கராஜ் அவர்களுடைய ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். அவங்கள்ட்ட வந்து பாரம்பரிய அரிசி, திணை வகை எல்லாமே மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும், தரமாகவும் இருக்கும். எல்லாமே நல்லா பெர்ஃபார்மாக நீட்டாக இருக்காங்க. இப்போ வந்து அதில் வந்து நம்ம என்னென்ன அரிசின்னு எல்லா வகையான அரிசியுமே எடுத்திருக்கோம். வரகு, திணை, சாமை, நாவரகு, ப்ரௌண்டு வெள்ளை, திணை, கம்பு, சோளம், பனிவரகு, கேழ்வரகு, கொள்ளு, கைக்குத்தல், தூய மல்லி, சம்பா, கிச்சடி, சிவப்பு அரிசி, இட்லி அரிசி, சம்பா, மிளகு, வெள்ளை பீன்ஸு, அப்புறம் மக்காசோளம், அப்புறம் கவுனி, அப்புறம் மூங்கில், காட்டு யானை அரிசி, கம்மியா, அப்புறம் காலடி சம்பா, மணி சம்பா, அப்புறம் சீரக சம்பா, குழி பறிச்சான், மட்டை அரிசி, மடிமுழுங்கி, பொன்னி, பூங்கார், கல்லுண்டை, வரகு, சாமை, அப்புறம் வரகு, சாமை, நரிப்பயறு, ஜீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், பொரிகடலை, சுண்டல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், ராஜ்மா, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, அப்புறம் வேர்க்கடலை, புளி, உளுந்து, குடம்புளி, நாக்கருப்பட்டி, நாச்சக்கரை, பனங்கற்கண்டு, அப்புறம் வந்து மட்டை அரிசி, குழி பறிச்சான், மணிசம்பா, போர் மொச்சை, அடுத்து கொள்ளு, எள், அப்புறம் வந்து வெள்ளை எள், இது சீரகக்குருவை, இப்படி எல்லா வகையான அரிசி எல்லாமே கிடைக்கும். தரமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். நம்ம சிங்கராஜ் அவர்களுடைய இதில் பருப்பு, துவரம்பருப்பு, எல்லா பருப்புமே இருக்குது. தரமாகவும் நல்லாவும் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து கீழே நான் நம்பர் கொடுக்குறேன், அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை என்னையும் காண்டாக்ட் பண்ணி கமெண்டில் நீங்கள் இது பண்ணி சொன்னீங்கன்னா வாங்கிக்கிறலாம். சோயா, வெள்ளை சோயா எல்லாமே நல்லாயிருக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வத்தல் வகைகளும் இருக்குது, எல்லா வத்தல் வகைகளும் இருக்குது. வத்தல் வகைகளும் வாங்கிக்கலாம்.